வணக்கம் மக்களே. நிறைய புரதம் நிறைந்த பாசிப்பயிறு காலை சிற்றுண்டி செய்யலாம் வாங்க. பயிர் முங்குற அளவு தண்ணி வச்சு அது தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா தண்ணி சமமாக வர்ற அளவுக்கு அவிச்சி எடுத்து வச்சுக்கணும். தண்ணியை அதிகமாக வச்சு வேஸ்ட்டாக கீழே கொட்டினா அந்த சத்து போயிடும். அதனால் தண்ணியை அதை அவிக்கிறதுக்கு அளவான தண்ணியை வச்சு பொழு பொழுன்னு வர்ற மாதிரி அவிச்சு எடுத்து வச்சுக்கணும். ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதும். அடுத்து அவிச்சு எடுத்து வச்சுட்டு கடுகு, வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்க்குறது ரொம்ப ஆரோக்கியம். வத்தல் ரெண்டு, கருவேப்பிலை கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துக்கிட்டு கருகிற அளவுக்கு வறுக்காமல் அவிச்சு வச்சுருக்கிற பாசிப்பயிரை அதில் சே கொட்டி ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி இறக்கிற வேண்டியது. இது அதிக புரதம் நிறைந்தது. குழந்தைகள்லேருந்து வயதானவங்க வர சாப்பிட்லாம். நல்ல சுவையாகவும் இருக்கும். காலை காப்பியோடு சேர்த்து சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இடியாப்பம், கஞ்சி இதுக்கு சைடிஷாகவும் சாப்பிட்லாம். இந்த தண்ணி வற்றுற வர ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி தேங்காய் பூ போட்டு இறக்கி சாப்பிட்லாம். இந்த பாசிப்பயிரில் நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதுனால ஈஸியாக செரிமானமாகி மலச்சிக்கல் இருந்தாலும் சரி பண்ணும். இதில் கலோரி குறைவாக இருக்கிறதுனால உடல் எடை குறைக்க விரும்புகிறவங்களும் இதை சாப்பிட்லாம்.